ஜோதிமணி ஒரு விஷயத்தை குறிப்பிட்டாங்க. இது வந்து சீனிவாசன் அப்படிங்கிற ஒருத்தருக்கான ஒரு விஷயமா நம்ம கடந்து போயிட முடியாது. யாரையாவது கேள்வி கேட்டிங்கன்னா இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு மிரட்டல் எச்சரிக்கையாக தான் இதை நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு பார்வையை முன் வச்சாங்க. எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்தை நீங்கள்?
அதில் கூட நான் மாறுபடுறேன்.
ம்
நிதியமைச்சரை கேள்வி கேட்கறதுக்கு நீங்கள் வந்து நார்த் இந்தியாவில் பிறந்திருக்கணும், ரைட்? சவுத் இந்தியாவில் பிறந்துட்டு கேள்வி கேட்கக்கூடாது. ஒருத்தர் குஜராத்தை சார்ந்தவர், மும்பையில் நடக்குது, அங்கே ஒரு தொழிலதிபர் கேட்குறாரு.
சார், அந்த நிகழ்ச்சியே கேள்வி கேட்கிற நிகழ்ச்சி தான் சார்.
என்ன கேட்குறாரு? நாங்கள் வந்து ஒரு கம்பெனியை ஆரம்பிக்கணும்னா நீங்கள் எஸ்டிஎஸ்டி ஐஜிஎஸ்டி வரிசையாக எல்லாம் வாங்குறீங்க, எல்லாத்தையும் பிடுங்கிட்டு நீங்கள் நிற்கிறத பார்த்தா புரோக்கரை விட கேவலமாக இருக்கீங்க நீங்கள். யார? நிதியமைச்சரை பார்த்து உங்கள் அரசாங்கம் புரோக்கரை விட கேவலமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டுறாரு.
ம்
எல்லாரும் அசிங்கமாக அருவருப்பாக சிரிக்கிறாங்க நிர்மலா சீதாராமனை பார்த்து.
ம்
அதுக்கு அடுத்தால அவர் அதோட விடலை, அது கூட பரவாயில்லைங்க, புரோக்கரோட நின்னா பரவாயில்லைங்க, ஒன்றுமே இன்வெஸ்ட் பண்ணாமல் எங்ககிட்ட இருந்து இந்த துணிமணிகளை எல்லாம் பிடுங்கிட்டு நிர்வாணமாக விட்டுட்டு போகிற சைலண்ட் பார்ட்னர் மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஸ்லீப்பிங் பார்ட்னர் அப்படி இருக்கீங்க அப்படின்னு கேவலமாக வந்து, அதாவது உண்மையிலே அந்த நேரத்தில் ஒரு நிதியமைச்சரை, ஒரு இந்திய நிதியமைச்சரை இப்படி கேள்வி கேட்க முடியுமா? இவ்வளோ அவமானப்படுத்த முடியுமா? அதுபோக நாம் அப்போ என்ன நினச்சோம், ஒருவேளை தென்னிந்திய நிதியமைச்சருங்கிறதுனால அந்த மாதிரி கேள்வி கேட்குறாங்களோன்னு நம்ம நினச்சோம்.
ம்
ஆனால் இந்த அம்மா எந்த ஒரு பிரதிபலிப்பும் இல்லாமல், அதுக்கும் இவருக்கும் இந்த அம்மாவுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி ஸ்லீப்பிங் பார்ட்னர் இதற்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது என்று சிரித்து விட்டு வந்தார்.
ம்
அப்போ உங்களை புரோக்கர்னு கேவலப்படுத்துறாங்க, நீங்க புரோக்கரை விட கேவலமானவங்கன்னு சொல்றாங்க, எங்களை நீங்க நிர்வாணமாக்கி விட்டு ஓடி போயிடுறீங்க ஸ்லீப்பிங் பார்ட்னர் மாதிரின்னு அவ்வளவு தூரம் செருப்ப கலத்தி அடிக்கும் போது சிரிச்சிட்டு வந்த நிர்மலா சீதாராமன், எங்க தமிழன் அன்னபூர்ணா ஓனர் சீனிவாசன் கேள்வி கேட்டா மட்டும் உங்களுக்கு கோபம் வந்துருமா?
ம்
அவர் என்ன கேள்வி கேட்கிறார்? அப்பவும் கூட அவர் கேள்வி கேட்கல உங்களை. ஏங்க பண்ணு இதுக்கு டாக்ஸ் இல்லைங்க, இந்த ஜாமு இதுக்கு 5%, 18%, இது ரெண்டையும் உள்ள வச்சுட்டா இதுக்கு ஒரு ஜிஎஸ்டி.
18. ம்
அப்போ கூட அவர் என்ன சொல்றாரு, நீங்க ஜிஎஸ்டி போடக்கூடாதுன்னு சொல்ல, ஒரே இதா வச்சிருங்க அப்படின்னு சொல்றாரு. இதை விட இன்னொரு முக்கியமான செய்தி அவர் சொன்னார். சீனிவாசன் அவர்களிடம் நான் பாராட்டுவது, நம்ம அது அங்க இருந்தாங்களே கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் வானதி, அவங்க சொன்னாங்களாம் என்னென்ன ஸ்வீட்டுக்கு 5%, காரத்துக்கு 12%, ஸ்வீட்டு வட இந்தியர்கள் அதிகமாக சாப்பிடுவாங்கன்னு 5%, தென்னிந்தியர்கள் அதிகமாக சாப்பிடுவார்கள் காரம் என்கிற காரணத்தால் 12%மா என்று கேள்வி கேட்டார்கள் என்று மிக தெளிவாக சொன்னார்.
வானதி. ம் ம்
அப்ப இவங்க ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்டேஷன்லயே வட இந்தியன் எதை பயன்படுத்துறானோ அதுக்கு குறைஞ்ச ஜிஎஸ்டி, தென்னிந்தியன் பயன்படுத்துவதற்கு அதிகமான ஜிஎஸ்டி.
இல்லை வானதி பிரஸ் மீட்ல ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாங்க இல்லையா, ஒரு பெண் எம்எல்ஏ வந்து ஒரு ஹோட்டலில் என்ன சாப்பிட்றாங்க அப்படிங்கிறத வந்து பொது வெளியில பகிர்றது அப்படிங்கிறது எந்த விதத்தில் நாகரிகம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதில் ஏதாவது தப்பு இருக்கா? என்ன சாப்பிட்டாங்கன்னு எனக்கு
அதுல என்ன தப்பு இருக்கு? அதாவது நான் என்ன சொல்ல வரேன், அவங்க சாப்பிட்ற அதிகமானதுன்னோ அவங்கள வந்து ஏதோ அதில் கேலி பேசியிருந்தாலோ அது என்னை பொறுத்த வரைக்கும் அவர் முழுக்க முழுக்க ஒரு கொங்கு மண்டலத்தினுடைய அந்த ஒரு இதோட தான் அவர் பேசுறார்.
குரலா
அதாவது அம்மா அம்மா வருவாங்க அப்படிங்கிறது வந்து நம்ம யாரும் வானதி போனாருங்கிறத நம்ம எடுக்க மாட்டோம். அந்த இடத்துல அவர் சொல்ல வர்ற கருத்துக்கு உங்க பக்கத்துல இருக்கிற அம்மாவே எங்களுக்கு வாடிக்கையாளர் தான் என்பதை அவர் மிக அதாவது அந்த நகைச்சுவை உணர்வோட தான் அதை சொல்றார். அதை போய் நம்ம வந்து நமக்கெல்லாம் உடனே ஆகா வானதி டெய்லி போய் சீனி சுகர் சாப்பிடுறது போல இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்க போறது இல்லை.
ஜாங்கிரி சாப்பிட்றாங்க. எஸ்,
நம்மளுடைய கருத்து எது? அதிலே சீனிவாசன் அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்று சொன்னால், இதெல்லாம் இப்படி நீங்க பண்ணியிருக்கீங்க, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஜிஎஸ்டின்னு போட்டு எங்களை குளறுபடி பண்ணி வச்சிருக்கீங்க. அதாவது இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணோன்னா சுப்பிரமணிய சாமி சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, it is the poor and foolish implementation of GST. இதுவரை இந்த ஜிஎஸ்டியை இதை விட முட்டாள்தனமா ஒருத்தன் நடைமுறைப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி கேலி பேசினார் சுப்பிரமணிய சாமி. ஏறத்தாழ அதுக்கு சான்று பகரக்கூடிய வகையில் சீனிவாசன் அவர்கள் மிக சார்ந்தார் சொல்லிட்டார்.
சாமானிய மக்களுக்கு புரியுற மாதிரி சொன்னார். அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
ஓகே.
இதுக்கு அவரை கூப்பிட்டு நாங்க மன்னிப்பு கேட்கல, அல்ல மன்னிப்பு கேட்க வைக்கல.
ம்
அப்ப அவர் எதுக்கு போனார்? ஏதோ bjp க்கு டொனேஷன் கொடுக்க போனாரா?
சரி,
இல்லைங்க. தனிப்பட்ட முறையில் ஒரு தலைவரை பார்க்க போறதா இருந்தா ஒன்றில் மரியாதை நிமித்தம் போகணும். மரியாதை நிமித்தம்னா வந்தவொடனே போய் பார்த்துருக்கணும், ரைட்? அதுக்கு போகல. அப்போ அவர் மன்னிப்பு கேட்கறதுக்காக அவர் மன்னிப்பு கேட்கல அப்படின்னா அவர் நின்ன தொனி பாத்தீங்களா நீங்க?
பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
அதான் எனக்கு வந்து என்னன்னா, இந்த ஜெயலலிதா முன்னாடி அதிமுக அமைச்சர்கள் நிக்கிற மாதிரியே இருந்துச்சு. சீரியஸா சொல்றேன். அந்த உட்கார்ந்தும் உட்காராம அப்படி குனிஞ்சும் குனியாம, உண்மையிலே சொல்றேன், வெட்கப்படுகிறேன். கொங்கு மண்டலத்திற்கென்று சுயமரியாதைக்கென்று நாம் எத்தனையோ முறை பேசியிருக்கிறோம். ஆனால் ஒரு தமிழனை கேவலப்படுத்தியது, அது மட்டுமல்ல, ஒரு பண்பாட்டிற்கும் தமிழர் கலாச்சாரத்திற்கும் பெயர் போன கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொழிலதிபரை இப்படி அவமானப்படுத்தி இருப்பது என்பது பாரதிய ஜனதா கட்சி தமிழர்கள் மீது வைத்திருக்கிற கொடும் கொடூரத்தினுடைய உச்சம் என்று நான் குற்றம் சாட்டுகிறேன்.
சரி சரி சரி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.